இந்த லிப்ட் இரிகேஷனே வந்துட்டுன்னு அர்த்தம் இல்லை. அவர் தொகுதிக்கு எல்லா தொகுதிக்கும் எல்லாரும் கேட்குறான். அவர் எவ்வளோ நாளாக கேட்டு கூட நான் செய்யாமல் இருக்கேன், பயந்துக்கிட்டு தோவாளையிலேருந்து பண்ணார். ஒன்று வச்சுங்க, நீங்கள் ரெண்டு பேரும் இருந்து மட்டுமல்ல, உங்கள் மாவட்டத்தில் சேர்ந்து உட்கார்ந்து இருக்கிறவர்களும் சேர்த்தே நான் சொல்லுகிறேன், உங்களுடைய கோபத்தோடும் சரி வேகத்தோடு நீங்கள் பேசினால் கூட அதை நான் ஒத்துக்கொள்வேன். காரணம், நாஞ்சில் நாடு முழுக்க முழுக்க விவசாயத்தை மட்டும் நம்பி இருக்கிற ஒன்று, வேறு எந்த தொழிற்சாலையும் கிடையாது. காலமெல்லாம் செய்தான். ஆகையினால்தான் அந்த மாவட்டத்திலே நண்பர் சொன்னதை போல, நீங்கள் சொன்னதை போல ஆறுகள் குளங்கள் இருக்கும். மனிதனுடைய நரம்பு மண்டலத்தில் ஓடுவதைப் போல ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். ஆனால் அந்த ஆறுகள் எல்லாம் இப்பொழுது வந்த பெருமழையால் கரைகளே உடைந்து போக முடியாத நிலை ஏற்பட்டிருக்கிறது. அதை நான் இல்லை என்று சொல்லவில்லை. அதற்காக நாங்கள் எல்லாவற்றையும் சேர்த்து அவைகளுக்கு சீர் பண்ண வேண்டும் என்பதற்காகத்தான் ஒரு டிபிஆர் தயாரிக்க அதுக்கு ஒரு 2-3 கோடி ரூபாய் கொடுத்துருக்கிறோம். அதனுடைய ரிசல்ட் இன்னும் வரல. நான் எலெக்ஷன் இந்த தேர்தலுக்கு முன்னாலேயே தலைவரிடத்தில் பேசினேன். இது நீண்ட நாட்களாக தொங்கி இருக்க பிரச்சனை. நாம் தனி கவனம் செலுத்தி தனி நிதி ஒதுக்கி நாஞ்சில் நாட்டை காப்பாற்றாவிட்டால் அது இறைந்தே போய்விடும் என்ற நிலைமையை தெரிவித்திருக்கிறேன். எனவே நான் சொல்வது இதுதான். மறுபடியும் விளக்கமாக நான் சொல்ல தேவையில்லை. உங்களுக்கு எல்லாவற்றையும் எடுத்து நேரடியாக இப்பொழுது இது மொத்தமே உங்களுக்கு 96,000 ஏக்கர் நிலங்கள் பாசனம் பெறுகிறது. 2023ஆம் ஆண்டுக்கு வடகிழக்கு பருவமழையில் போய் காலத்தால் ஒரு 26 இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. அப்பகுதியை தற்காலிகமாக அமைத்திருக்கிறோம். மற்ற 26 இடங்கள் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. இவையெல்லாம் ஒதுக்குவதற்காக பெரும்பணிக்காகத்தான் கிட்டத்தட்ட நீங்களே சொன்னதைப் போல ஒரு 1000 மேற்பட்ட 1866 கோடி ரூபாய் உத்தேசமாக போட்டிருக்கிறார்கள். இது பத்தாது, இதுக்கு மேல் தான் போகும். எனவே விரைவில் இந்த அவையில் நான் உங்களுக்கு சொல்கிறேன், அந்த டிபிஆர் ரிப்போர்ட்டை வாங்கி நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற உறுதியை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.